அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். தலைமை உரை ஆற்றுவதற்கான நேரம் இது இல்லை என்பதை நான் அறிவேன். ஒரே ஒரு செய்தி, 3 நிமிடங்களில். 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அரசியல் மேடைகளில் கேட்டபோது எனக்கு இருந்த மன உணர்வும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த மாற்றமும் அதை மட்டும் பதிவு செய்ய வேண்டும் என்பது என் நோக்கம். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்பது என் நெஞ்சில் பதிந்திருக்கிற வரி. இப்போதும் மாற்றமில்லை. வடக்கு தேய்ந்து தெற்கில் வந்து வாழ்கிறது. வடக்கு வாழ்கிறது என்பது வடக்கு தெற்கில் வந்து வாழ்கிறது. நமக்கு யாரோடும் பகை இல்லை. அவர்கள் எந்த மொழி பேசுகிறவர்கள், எந்த இனத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் பார்க்கவில்லை. அடிபடுகிற தொழிலாளிக்கு யாராக இருந்தாலும் நாம் உதவுவோம். டாக்டர் அமலோற்பவம் அவர்கள் சொன்னது போல எல்லா மாற்று உறுப்பு சிகிச்சையிலும் கூட யாருக்கு தேவையோ அதை கொடுப்போம். நாம் நம் உரிமைகளில் உறுதியாக இருக்கிற அதே நேரத்தில் சகோதரத்துவத்திலிருந்து ஒரு நாளும் விலக மாட்டோம். மதிவதனி மிகச் சரியாக சொன்னது போல மத்திய அரசின் அதிகாரிகளாக உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் செய்கிற வடவர்களை எதிர்ப்போமே தவிர நம் வீடுகளில் கூலி வேலை பார்க்கிற குடும்பத்தை விட்டு வந்திருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்களை, புலம்பெயர்ந்த வடநாட்டவரை எதிர்க்க மாட்டோம் என்கிற அந்த மன உணர்வை ஒரு சமூக அரசியல் தளத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஜெயரஞ்சன் என்பதுதான் இந்த புத்தகத்தின் அடிப்படை. நான் இப்படி சொல்லுகிறேன், மருத்துவர் அவர்கள் சொன்னது போல அவர்கள் எந்த மொழி இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எங்கள் கண்களை கொடுப்போம், எங்கள் சிறுநீரகத்தை கொடுப்போம். ஆனால் ஒரு நாளும் யாரும் ஏறி அமர்ந்து கொள்ள எங்கள் தோள்களை கொடுக்கவே மாட்டோம் என்பது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.